Hello friends, welcome to burger to Payasam channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமலட்சுமி ஸ்டோர். ஏன்னா ராமலட்சுமி ஸ்டோர் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு ஸ்நாக்ஸ் வாங்க ஒரு சூப்பரான ஸ்பாட் இது அப்படின்னே சொல்லலாம். தீபாவளி மட்டுமின்றி நீங்கள் நார்மல் டேஸில் போனாலும் இங்கே ரீட்டைல் ப்ரைஸில் நிறைய ஸ்நாக்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. பல்காக வாங்கினீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸ்லையும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ தீபாவளிக்கு முக்கியமாக நம்மளுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோமாஸு, அப்புறம் அதிரசம், குலோப் ஜாமுன் இதெல்லாம் தான் மெயினாக செய்வோம். எங்களால் வீட்டில் செய்ய முடியாதுங்க, அதே சமயத்தில் எங்களுக்கு வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் இந்த ராமலட்சுமி ஸ்டோர் போனீங்கன்னா நிறைய தீபாவளி ஸ்நாக்ஸ் வாங்கலாம். முறுக்கு முக்கியமாக சொல்லணும்னா முறுக்கு, அப்புறம் ஓலை பக்கோடா, அது மாதிரி விஷயங்களும் இங்கே இருக்குது. முறுக்குலேயே வந்து பார்த்திங்கன்னா 8 to 9 varieties வச்சுருக்காங்க. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸு, முழு முறுக்கு, தேங்குழல் முறுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ஸோ இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இவங்க கையில் அதிரசம், தீபாவளிக்காக ஸ்பெஷலாக அதிரசம் வந்து லாட்டாக எடுத்திருக்காங்க. ஸோ ஆர்டர்ஸு, ஸோ அதுவும் அவைலபிளாக இருக்கும். அதுவும் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்குறாங்க. அதிரசம் மட்டுமின்றி அதிரசம் மாவு ரெடிமேட் இன்ஸ்டன்ட் மிக்ஸு அதுவும் ரெடியாக இருக்கும். நீங்கள் போய் டேரெக்டாக அதிரசம் செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ அதிரசம் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, சும்மா ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு ஸ்டாக்கு. ஸோ அதிரசம் மாவும் விற்கிறாங்க. ஸோ நீங்கள் போய் பண்ணிக்கலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பட்ஜெட் கம்மி தாங்க, காஸ்ட்லியே கிடையாது. முறுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா 50 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகி 100, 150 வரைக்கும் வச்சுருக்காங்க. இந்த முறுக்கு வந்து 100 ருபீஸ் கிட்ட சேல்ஸ் பண்ணுறாங்க. எல்லாமே தேங்குழல் முறுக்கு. இதை தாண்டி இனிப்பு வகைகளில் பார்த்திங்கன்னா நம்மளோட ட்ரெடிஷ்னலான விஷயங்கள் அப்படின்னு சொல்லணும்னா இந்த பொரி உருண்டை, எள்ளுருண்டை, அது மாதிரி விஷயங்கள். அப்புறம் உருளைக்கிழங்கு சிப்ஸு, அப்புறம் உருளைக்கிழங்குலேயே 2-3 வெரைட்டி வச்சுருக்காங்க. மிக்சரில் ஒரு 2-3 வெரைட்டி வச்சுருக்காங்க. அப்புறம் காரா பூந்தி, அப்புறம் ஓம் பொடி, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஸ்நாக்ஸ் வச்சுருக்காங்க. ஸ்நாக்ஸுக்கு பஞ்சமே இல்லை. இந்த கடைக்கு போனீங்கன்னா அவங்களே நிறைய புதுசு புதுசான ஸ்நாக்ஸ் கூட உங்களுக்கு சொல்லுவாங்க. அந்த அளவு ஸ்நாக்ஸ் இங்கே இருக்கும். குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் டாப் நாச்சாக இருக்கும். பட்ஜெட்டும் கரெக்டாக இருக்கும். கொடுக்குற காசுக்கு ஒர்த்தான பொருள் தான் கொடுப்பாங்க. இங்கே எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அந்த ஓட்டை வடைன்னு ஒரு விஷயம் விற்பாங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதை தாண்டி பன் பட்டர் ஜாம் அந்த மாதிரி விஷயங்கள், பன்னு அந்த மாதிரி விஷயங்களும் இங்கே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாம் then and there stock வந்து கிளியர் ஆகிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எள்ளு உருண்டையில் ஒரு டிஃப்ரெண்ட்டான டைப் இது, காம்பினேஷன் நிறையா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. மிச்சரில் வந்து பார்த்திங்கன்னா பாம்பே மிச்சர், நார்மல் மிச்சர், அப்புறம் குர்குரே, ட்ரெடிஷ்னல் குர்குரேன்னு ஒன்று விற்கிறாங்க. அப்புறம் மற்றதெல்லாம் நீங்கள் ஆல்ரெடி நான் சொன்னது தான். அந்த மாதிரி விஷயங்கள். இதை தாண்டி ஸ்நாக்ஸில் நிறைய விஷயங்கள் இங்கே இருக்குது. அதான் இப்போ நீங்கள் ஃபுட்டேஜில் பார்க்குறீங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 20-30 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகி பல்காக நீங்கள் எடுத்திங்கன்னா 1 kg 2 kg வரைக்கும் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் நேந்திரன் சிப்ஸ் வந்து லாட்டாக எடுத்தோன்னா, அதாவது பெர் கேஜி வந்து பார்த்திங்கன்னா 320க்கு ப்ரைஸ் போட்டு விற்கிறாங்க. பெர் கேஜி 320. நான் கோகனட் ஆயிலான்னு கேட்கும்போது கிளியர் கோகனட் ஆயில் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ தீபாவளிக்கு ஸ்நாக்ஸ் என்னென்ன முக்கியம் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். ஸோ ஓலை பக்கோடா சாப்பிடுவோம், பாதுஷா சாப்பிடுவோம், அப்புறம் ட்ரை ஜாமுன் சாப்பிடுவோம். இந்த மாதிரி விஷயங்கள் உங்களால் வீட்டில் செய்ய முடியல, வேலைக்கு போகிறவங்களா இருந்தீங்கன்னா இந்த கடைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான விஷயங்கள்லாம் கிடைக்கும். அதை தாண்டி பாப்கார்ன், சீஸ் பால்ஸ், அப்புறம் காரப்பூரி, அந்த மாதிரி விஷயங்களும் இங்கே லாட்டாவும் ரீட்டைல்லையும் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பல்காக இருக்கிறது பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்குக்குன்னே ஒரு ரேக் வச்சுருக்காங்க. ஃபுல்லுமே 1/2 கிலோ உருளைக்கிழங்கு சிப்ஸு எல்லாமே தரமாக இருக்கும். இங்கே நான் நிறைய தடவை வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீல் சிப்ஸு, அப்புறம் வெங்காயம் சிப்ஸு, சேவு, அப்புறம் போல பக்கோடா, இதெல்லாமே லாட்டாகவும் சேல்ஸ் பண்ணுறாங்க. எல்லாமே பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல, டெம்ட் ஆகுதுல சாப்பிட்றதுக்கு. இது வந்து நம்ம ஃபங்க்ஷன் அப்போ, அதாவது தீபாவளி மாதிரி நல்ல நாட்கள் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து நீங்கள் லாட்டாக வாங்கினீங்கன்னா வீட்டில் வந்து சமைக்க, அதாவது சைட் டிஷ் செய்ய டைம் இல்லைன்னா நீங்கள் பட்டுன்னு இதை வந்து தொட்டு சாப்பிட்டுக்கலாம் சாப்பாடு கூட வச்சு. ஸோ நான் சொன்ன உருளைக்கிழங்கு சிப்ஸு, நேந்திரங்காய் சிப்ஸு, வீல் சிப்ஸு எல்லாமே வந்துருச்சு. ஓலோ பக்கோடாவும் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் எல்லாமே பக்காவாக ஃபில் பண்ணி வச்சுருக்காங்க தீபாவளிக்காக. எப்போ போனாலும் இங்கே ஸ்டாக் வந்து குறைய இருக்காதுங்க, எப்போயுமே எல்லாமே கரெக்டாக கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ மிக்சர், ஓம்பொடி எல்லாமே வந்து 30 rupees packet, 50 rupees packet மட்டுமின்றி மொத்தமாக ஆஃப் கேஜி, 1 கேஜியும் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த ஃபுட்டேஜ் தான் அப்படி இப்போ பார்க்குறீங்க. அப்புறம் மசாலா வேர்க்கடலையே ஒரு 4-5 வெரைட்டி வச்சுருக்காங்க. ஸோ அதுவும் அவைலபிளாக இருக்கும் எப்போ போனாலும். அதுக்கப்புறம் சீஸ் பால்ஸ், இப்போ வந்து தான் சீஸ் பால்ஸு வேறு லெவலுங்க இங்கே. ஸோ மொத்தமாக வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கடைக்கு நீங்கள் போனீங்கன்னா சீஸ் பால்ஸ் பல்காக வாங்கிக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே பிடிச்ச தேன் மிட்டாய். தேன் மிட்டாயெல்லாம் சும்மா ஸ்டாக்கை ஃபில்டாக இருந்தது, பார்க்கும்போதே டெம்ட் ஆச்சு. ஸோ தேன் மிட்டாய் நல்லா பதமாக இருந்துச்சு, வாங்கி சாப்பிட்டும் ட்ரை பண்ணேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பொரியொன்றையெல்லாம் ஸ்டாக்கு சும்மா ஃபுல்லாக வச்சுருந்தாங்க. பொரியொன்றை பிடிக்காதவங்க இருப்பாங்களா, அதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதை தாண்டி multiple types of butter biscuit varieties, ghee biscuit varieties அதுவும் இங்கே வச்சுருக்காங்க. குக்கீஸ், எல்லா டைப் ஆஃப் குக்கீஸும் இங்கே அவைலபிளாக இருக்குது. எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுக்குறாங்க. பேக்கரியில் சர்வ் பண்ணுற எல்லா பிஸ்கெட்ஸும் வந்து இங்கே அவைலபிளாக இருக்கும். அதை மாதிரி தான் வச்சுருக்காங்க. அவ்வளோ பிஸ்கெட்ஸ் இங்கே இருக்குது. அப்புறம் மோட்டை வடைன்னு சொல்லக்கூடிய இந்த விஷயம் தீபாவளிக்காக வந்திருக்கு. எதுவும் நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். தேங்காய் பிஸ்கெட் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி எல்லா வகையான பிஸ்கெட்ஸு, அப்புறம் ப்ரெட்ஸு, கேக்ஸு, அப்புறம் இந்த மாதிரி மிட்டாய்கள் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குங்க. சக்கரை மிட்டாய் பார்த்தோன்னே டெம்ட் ஆச்சு. ஸோ அதுவும் வாங்கினோம். கடலை மிட்டாய் எல்லாமே இருக்கும். ஸோ ட்ரெடிஷ்னல் ஷாப் அப்படின்னே சொல்லலாம். கடைசியாக இந்த இழந்த பழத்தோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக போய் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். வாங்கிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.